குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திரா ஆரா. தமிழ்நாடு அரசியல் அரங்கில் நேற்றும் இன்றும் நடந்திருக்கும் இரு சந்திப்புகள் முக்கியமான விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கின்றன. இந்த இரண்டு சந்திப்புகளுக்குமே மையமாக இருக்கக்கூடியவர் முதலமைச்சர் ஸ்டாலின். தேமுதிகவுடைய நிறுவன தலைவர் விஜயகாந்த் இறந்து அவருக்கான இறுதி ஊர்வல ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்த நிலையிலே ஊடகங்கள் முழுவதும் அந்த செய்திகளை ஆக்கிரமித்திருந்த நிலையில் நேற்று காலை தலைமைச் செயலகத்திலே பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்தார். இருவரும் சுமார் 35 நிமிடங்கள் உரையாடி இருக்கிறார்கள். இது ஒரு முக்கியமான சந்திப்பாக பார்க்கப்படுகிறது. அதற்கு அடுத்த சந்திப்பு இன்று தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi அவர்களை தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்று ஆளுநர் மாளிகையிலே சந்தித்திருக்கிறார். இந்த ரெண்டு சந்திப்புகளும் தான் அரசியல் அரங்கில் விவாதங்களையும் உரையாடல்களையும் எழுப்பியிருக்கின்றன. நாம் முதலில் நேற்று நடந்த அந்த சந்திப்போட அந்த அரசியல் முக்கியத்துவத்தை பற்றி பேசிவிட்டு அதுக்கப்புறம் இந்த சந்திப்புக்கு, இன்றைய சந்திப்புக்கு வரலாம். தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலினை அவர் முதலமைச்சரானதிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் சந்திக்கவே இல்லை. தமிழ்நாட்டிலே 80 வயதை கடந்த மிக மூத்த அரசியல் தலைவர்களில் ஒருவராக இன்றைக்கு திகழக்கூடியவர் டாக்டர் ராமதாஸ். தனது பெரும்பாலான நாட்களை தைலாபுரத்திலே பல்வேறு சந்திப்புகளையும் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்பான பல்வேறு நிகழ்ச்சிகளையும் நடத்தி கொண்டு அவர் தைலாபுரத்தில் தான் வசித்து வருகிறார். சென்னைக்கு மிக அரிதாகத்தான் வந்து செல்கிறார். ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை, 6 மாதத்துக்கு ஒருத்தர் தான் அவசியம் ஏற்பட்டால் ஐயா சென்னைக்கு வருவார் என்று தைலாபுரம் வட்டாரத்திலேயே சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் டிசம்பர் 29ஆம் தேதி காலை தலைமைச் செயலகத்திலே டாக்டர் ராமதாஸ் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்துள்ளார். அவரோடு முதலமைச்சரோடு அரசு தரப்பிலே அமைச்சர்கள் துரைமுருகன், MRK Panneerselvam இவர்கள் இருவரும் வன்னிய சமுதாயத்தைச் சேர்ந்த அமைச்சர்கள் என்பது சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இவர்களோடு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர், தற்போது உயர்கல்வித்துறையும் கூடுதலாக கொடுக்கப்பட்டுள்ள ராஜகண்ணப்பன் அவர் இருக்கிறார். அதுக்கு அடுத்தது உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார். தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா, முதலமைச்சரின் செயலாளர்கள்லாம் இருக்கிறாங்க. ராமதாஸ் அவர் தரப்பிலே, பாட்டாளி மக்கள் கட்சி தரப்பிலே அவருடன் அந்த கட்சியின் சட்டமன்ற குழு தலைவரும் கௌரவ அதாவது கட்சியின் கௌரவ தலைவருமான GK மணி இருக்கிறார். GK மணிக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் இடையே இருக்கிற கெமிஸ்ட்ரியை சட்டமன்றத்திலே அடிக்கடி பார்க்க முடியும். இருவரும் அவ்வளவு இணக்கமாக அந்யோன்யமாக இருப்பார்கள். இந்த நிலையில் இந்த சந்திப்புக்கான காரணமாக பாட்டாளி மக்கள் கட்சி தரப்பிலே தெரிவிக்கப்படுவது 10.5% வன்னியர் இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாகவும் தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது தொடர்பாகவும் தான் இந்த சந்திப்பு நடந்திருக்கிறது. டாக்டர் ராமதாஸ் வந்து ஒரு கடிதத்தை முதலமைச்சரிடம் கொடுத்தார். சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து விஷயத்தை வந்து ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலே நடந்தது, இடையில நடக்காமல் போச்சு. இப்போ வந்து பல்வேறு மாநிலங்கள் அதை செய்து கொண்டிருக்கும் போது தமிழ்நாடு முந்திக்கொள்ள வேண்டும், அதை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மனு கொடுத்தார் என்பதுதான் இது வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதே நேரம் அரசியலில் இதோட தாக்கம் என்ன? திமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இணைகிறதா? அதற்காகத்தான் இந்த சந்திப்பு அச்சாரம் போட்டிருக்கிறதா? இதுதான் அரசியல் அரங்கில் எழுப்பப்படும் கேள்வியாக இருக்கிறது. அதாவது இதே கோரிக்கைகளை வலியுறுத்தி 10.5% இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை அமல்படுத்துமாறும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துமாறும் ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரான அன்புமணி ராமதாஸ் ஏற்கனவே சில முறை முதலமைச்சரை சந்தித்திருக்கிறார், வலியுறுத்தியிருக்கிறார், தலைமைச் செயலகத்திலே கூட சந்தித்திருக்கிறார். இந்த நிலையில் இந்த கோரிக்கைகளை அவங்க இந்த ஆட்சி அமைந்ததிலேருந்தே தொடர்ந்து வலியுறுத்திட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அந்த கடந்த முறை எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது தேர்தல் அறிவிப்பு வந்த நாளில் சட்டமன்றத்தில் அவசர அவசரமாக வன்னியர்களுக்கான 10.5% அந்த உள் இடஒதுக்கீடு மசோதா நிறைவேற்றப்பட்டது. அதற்கு பின்பு அது நீதிமன்றத்தால் நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த ஆட்சி அமைந்த பிறகு 2021 திமுக ஆட்சி அமைந்ததிலிருந்து பாமக தொடர்ந்து இதை வலியுறுத்தி கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் அதனுடைய சட்டமன்ற கட்சித் தலைவர் GK மணி, சட்டமன்ற உறுப்பினர்கள், அந்த கட்சியின் தலைவர் அன்புமணி இவர்கள்லாம் தொடர்ந்து முதலமைச்சரை சந்தித்து வந்திருக்கிறார்கள். ஆனால் நேற்று டாக்டர் ராமதாஸே நேரடியாக சென்று முதலமைச்சரை சந்தித்திருக்கிற இந்த சூழ்நிலை தான் இதற்குள்ளே ஒரு கூட்டணி கணக்கும் இருக்கிறது என்ற விஷயத்தை வெளிப்படையாக உரையாட வைத்திருக்கிறது, விவாதத்துக்கு உட்படுத்தியிருக்கிறது. இப்போது பாட்டாளி மக்கள் கட்சியோட உள்ள என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு விசாரித்தோம். இப்போது அவர்களுக்கு தேவை அங்கீகாரம். அதாவது தேர்தல் ஆணையம் ஏற்கனவே வந்து உங்களுடைய அந்த அங்கீகாரத்தை ஏன் ரத்து செய்யக்கூடாது என்று ஒரு நோட்டீஸ் அனுப்பி அதற்கு பாமக தரப்பில் பதிலும் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு 6 வருட காலத்துக்கு தற்போது மாம்பழம் சின்னம் அவர்களுக்கு உண்டு. ஆனால் அதை நிரந்தரப்படுத்திக் கொள்ள வேண்டுமானால் இப்போது வருகிற MP தேர்தலில் 6% வாக்குகளை அவர்கள் பெற்றாக வேண்டும். இந்த நிலையில் திமுக கூட்டணியா அல்லது அதிமுக கூட்டணியா என்ற விவாதம் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளேயே நடந்து கொண்டிருக்கிறது. இப்போதைக்கு எந்த கூட்டணிக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது? ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி தனித்தனியாக உடைந்து விட்டது. இப்போது பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியிலும் இல்லை, தேசிய ஜனநாயக கூட்டணியிலும் இல்லை அப்படின்னு ஏற்கனவே அன்புமணியும் அறிவித்து விட்டார். இந்த நிலையில் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவோடு கூட்டணி வைத்தால் தங்கள் கட்சிக்கு எம்பி சீட்டுகள் கிடைக்கும் என்றும் அதன் மூலமாக கட்சியின் வளர்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு இட்டுச் செல்லலாம் என்றும் ஒரு பக்கம் கட்சிக்குள்ளே விவாதம் நடக்கிறது. இன்னொரு பக்கம் வருகிற எம்பி தேர்தலிலே நாம் திமுகவோடு கூட்டணி அமைத்து சரி சில எம்பிக்கள் வெற்றி பெற்றுவிட்டால் கூட மேலே மத்தியிலே மோடி மீண்டும் ஆட்சி அமைத்து விட்டால் நாம் இங்கே கூட்டணி அமைப்பதற்கும் இந்த வெற்றி பெற்றதற்கும் என்ன பயன் என்ற ஒரு கேள்வி. அதற்கு இந்த கேள்விக்கு பதிலாக இன்னொரு கேள்வி, சரி அப்படியே மேலே மோடி ஆட்சி அமைத்து விட்டாலும் நம்மை கூப்பிட்டு மந்திரி பதவி கொடுக்க போகிறாரா? ஏற்கனவே இப்போ அன்புமணி எம்பியாக தான் இருக்கார், அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தாங்களா இல்லையே என்று இப்படியாக கலவையான விவாதங்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் நடந்து கொண்டிருக்கின்றன. சமீபத்திலே இந்த வெள்ள பிரச்சனை வந்தபோது வானிலை ஆய்வு மையம் சரியாக கணித்து துல்லியமாக கணித்து கூறவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை தமிழ்நாட்டின் தலைமைச் செயலாளர் எழுப்பினார். டெல்லி சென்று தமிழக முதலமைச்சரும் எழுப்பினார். ஆனால் இந்த குற்றச்சாட்டுக்கு வேற எந்த கட்சியும் ஆதரவு தெரிவிக்கவில்லை. ஆனால் அன்புமணி ராமதாஸ் என்ன சொன்னார்? சென்னையில் இருக்கிற வானிலை ஆய்வு மையத்தை இழுத்து மூடிட்டு போயிடலாம், நீங்கள் என்ன மிக கனமழை கனமழை இப்படியே சொல்லிட்டு இருக்கீங்க, துல்லியமான தகவல்களை அறிவியல் கருவிகள் மூலம் நவீன தொழில்நுட்பம் மூலம் நீங்கள் இதை செய்யவில்லை என்று அன்புமணி அப்போது குற்றம் சாட்டினார். அந்த சூழ்நிலையில் ஒருவேளை அரசியல் வானிலையும் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதோ என்றுதான் அன்புமணியோட அந்த கூற்றும் பார்க்கப்பட்டது. இப்படிப்பட்ட நிலையில் நேற்று ராமதாசுடைய சந்திப்பு மூலம் திமுக கூட்டணியில் மீண்டும் பாமக இடம்பெறுமா என்ற கேள்வி உறுதிப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் திமுகவின் மூத்த அமைச்சரான துரைமுருகன் தலைவர் ஸ்டாலினிடம், நீங்கள் ஓகேன்னு சொல்லுங்கள், நான் டாக்டர்கிட்ட பேசி நான் வந்து அவர் அழைச்சிட்டு வர கூட்டணிக்கு அழைச்சிட்டு வந்துடுறேன், அவர் 7 8லாம் வெளியில் டிமாண்ட் வைப்பார், ஆனால் 3 எம்பி சீட்டு 3 தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி நான் அவரை ஒத்துக்க வைக்கிறேன், அதுக்கு நீங்கள் சம்மதம் தெரிவித்தால் நான் அவரை 3க்குள் 3 சீட்டில் அவரை ஒத்துக்க வச்சு நான் திமுக கூட்டணிக்கு அழைச்சிட்டு வரேன் என்று கடந்த சில மாதங்களாகவே துரைமுருகன் பாமகவுக்காக ஸ்டாலினிடம் வாதாடி கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் டாக்டர் ராமதாசருடைய இந்த சந்திப்பு துரைமுருகனுடைய அந்த தூண்டில் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறதோ என்ற ஒரு தோற்றத்தையும் ஏற்படுத்துகிறது. அதே நேரம் திமுக கூட்டணியில் இப்போது வரை இருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதை எப்படி பார்க்கிறது? ஏன்னா அவங்க வந்து நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி இருக்கும் கூட்டணியாக இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கும் கூட்டணியாக இருந்தாலும் அங்கே இருக்க மாட்டோம் என்பதுதான் அவர்களுடைய தேர்தல் அரசியல் நிலைப்பாடாக இருக்கிறது. இந்த நிலையில் இப்போது ராமதாஸே வந்துவிட்டார். அன்புமணி வந்தார், GK மணி வந்தார், அப்பெல்லாம் பெரிய சலசலப்புகள் எதுவும் இல்லை. ஆனால் இப்போது டாக்டர் ராமதாஸே தேடி வந்து முதலமைச்சரை சந்தித்திருக்கிற நிலையில் அவர் காரணம் இல்லாமல் இப்படியெல்லாம் வரமாட்டார் என்பதால் அவரே வந்து முதலமைச்சரை சந்தித்திருக்கிற நிலையில் ஒருவேளை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துவதற்கான இந்த சந்திப்பு நடந்திருக்குமோ என்ற விவாதம் அந்த கட்சிக்குள்ளே நடந்து கொண்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏற்கனவே என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நாங்கள் சொந்த சின்னத்தை தான் நிற்போம். கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலிலே திமுக தலைமை வலியுறுத்தியும் கூட அதை ஏற்றுக்கொள்ளாமல் அக்கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலே பானை சின்னத்திலே தான் நின்றார். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் அக்கட்சிக்கு கொடுக்கப்பட்ட இன்னொரு தொகுதியான அந்த விழுப்புரத்திலே டாக்டர் ரவிக்குமார் உதயசூரியன் சின்னத்திலே நின்று வெற்றி பெற்றார். ஆக இந்த தேர்தலிலே நீங்கள் ரெண்டு பேரும், அதாவது அதே கூட்டணி ஒதுக்கீடு, அதே இடஒதுக்கீடு, தொகுதி ஒதுக்கீடு தொடர்வதாக இருந்தாலும் நாங்கள் எத்தனை தொகுதிகள் ஒதுக்குகிறோமோ அத்தனை தொகுதிகளிலும் நீங்கள் உதயசூரியன் சின்னத்தில் தான் நிற்க வேண்டும் என்பதுதான் திமுகவுடைய இப்போதைய ஒரு அழுத்தமாக இருக்கிறது. ஆனால் இதற்கு இங்கே எப்படி, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி தங்கள் கட்சியை நிலைநிறுத்த வேண்டும், சின்னத்தை நிரந்தரப்படுத்த வேண்டும் என்ற ஒரு முனைப்பில் இருக்கிறதோ, அதே போல் விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கும் அதே பாயிண்ட் தான். கட்சியை நாங்கள் நிலைநிறுத்தணும், கட்சிக்கு அங்கீகாரம் வாங்கணும். இப்படி வந்து ஒரு வேட்பாளர் உதயசூரியன், ஒரு வேட்பாளர் பானை இப்படின்னா கட்சிக்கு எப்படி அங்கீகாரம் கிடைக்கும்? அதனால கட்சிக்கு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும், கட்சியை அடுத்த கட்டத்துக்கு இட்டு செல்ல வேண்டும் என்றால் சொந்த சின்னத்தில் நின்றாக வேண்டும், அந்த சின்னத்தில் வென்றாக வேண்டும். அப்போதுதான் அடுத்த கட்டமாக அதே சின்னம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தொடர்ந்து ஒதுக்கப்பட்டு தேர்தல் ஆணையத்தால் அது வந்து அடுத்தடுத்த தேர்தல்களுக்கும் தொடர்கிற ஒரு சூழல் ஏற்படும். இந்த வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இப்படி பார்க்குது. திமுக கூட்டணியை விட்டு போகணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பலப்படுத்திக்கணும், அவங்களுக்குன்ற அந்த அந்த அடையாளத்தை உருவாக்கணும் என்ற கோணம் அவர்களுக்கு இருக்கிறது. இங்கே பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் இந்த மாம்பழ சின்னம் பற்றிய ஒரு கோணம், அங்கே விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் நமது கட்சி அங்கீகாரம் பெற வேண்டும் என்ற எண்ணம். இந்த நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளே வந்தால் ஆட்டோமேட்டிக்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியே தான் செல்ல வேண்டியிருக்கும் என்ற ஒரு நிலை. ஆனால் உதயநிதி வட்டாரத்தில் என்ன சொல்கிறார்கள் என்றால், என்ன உதயநிதி வட்டாரம் அப்படின்னா, இன்னைக்கு திமுகவில் கிட்டத்தட்ட முடிவுகள் எடுக்கப்படக்கூடிய வட்டாரமாக உதயநிதி வட்டாரம், உதயநிதி அவர்களுடைய வட்டாரம் தான் இருக்கிறது. உதயநிதி அமைச்சர் உதயநிதி வட்டாரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் இதே கூட்டணியை, அதாவது இப்போது இருக்கிற திமுக, காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட இந்த கூட்டணியை அப்படியே எந்த பிசுறும் இல்லாமல் தொடர்வதற்குத்தான் விரும்புகிறார். ஆனால் எங்களுக்கு கிடைக்கிற தகவல் படி விடுதலை சிறுத்தைகள் அதிமுகவோடு சில தகவல் தொடர்புகளிலே இருப்பதாக தெரிகிறது. அவங்களுக்கு ஒரு செக் வைக்கணுங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு சந்திப்புக்கு பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தேதி கேட்டபோது முதலமைச்சர் ஸ்டாலின் சற்று தள்ளி கூட போடலாம், இல்லை இல்லை என்று கூட சொல்லலாம், ஆனால் சரி வாருங்கள் என்று அவரை உட்கார வைத்து தலைமைச் செயலகத்தில் அழைத்து 35 நிமிடங்கள் உரையாடுகிறார் என்றால் அது விடுதலை சிறுத்தைக்கு வைக்கிற ஒரு செக்குன்னு கூட எடுத்துக்கலாமே அப்படின்னு உதயநிதி தரப்பில் சொல்கிறாங்க, உதயநிதி வட்டாரத்தில் சொல்கிறாங்க. ஆக நீங்கள் வந்து நாங்கள் இந்த சின்னத்தை தான் நிற்போம், இந்த சின்னத்தில் நிற்க மாட்டோம், உங்கள் உதயசூரியனில் நிற்க மாட்டோம், தனி சின்னத்தில் நிற்போம் என்றெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் இப்போது கொஞ்சம் பிகு பண்ணி கொண்டிருக்கும் நிலையில் அவர்களுக்கான ஒரு செக்காக இல்லை இல்லை எங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குது வட மாவட்டங்களில் என்பதை உணர்த்தும் வகையில் துரைமுருகன், MRK Panneerselvam உள்ளிட்ட வன்னியர் சமுதாய அமைச்சர்களையும் அருகிலே அமர வைத்துக்கொண்டு, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இவர்களையும் அமர வைத்துக்கொண்டு ஒரு அரசு ரீதியான சந்திப்பாக இதை நடத்தி, டாக்டர் ராமதாசுடனான சந்திப்பை நடத்தி அதன் மூலமாக ஒரு அரசியல் மெசேஜையும் வெளிப்படுத்தியிருக்கிறார் ஸ்டாலின் என்பதுதான் திமுகவிலே இப்போது அதாவது விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற செய்தி. தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஜனவரி மாதம் வருவதற்கு இன்னும் 2-3 தினங்கள் தான் உள்ளன. ஒருவேளை நாடாளுமன்ற தேர்தல் ஓரிரு மாதங்கள் முன்கூட்டியே வரக்கூடுமோ என்ற சூழலும் ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா ஜனவரி மாதம் அந்த அயோத்தி ராமர் கோவிலோட கும்பாபிஷேகம் முடிந்த பிறகு அந்த பாசிட்டிவ் அலையோட தேர்தலை எதிர்கொள்வதற்கு அதாவது பாரதிய ஜனதா கட்சி தயாராகி கொண்டிருப்பதாக ஒரு தகவல் வருகிறது. இந்த நிலையில் அரசியல் கட்சிகளின் அடுத்தடுத்த இந்த சந்திப்புகள், இந்த பேச்சுகள் கூட்டணி தொடர்பான விவாதங்களை ஏற்படுத்த தான் செய்யும். அதுதான் இந்த சந்திப்பிலும் ஏற்படுத்தியிருக்கிறது. அதை தாண்டி இன்று ஆளுநர் RN ரவியை முதலமைச்சர் ஸ்டாலின் ஆளுநர் மாளிகையிலே சென்று சந்தித்திருக்கிறார். ஏற்கனவே நிலுவையில் இருக்கிற அந்த மசோதாக்கள் குறித்து தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. அந்த வழக்கிலே நீங்கள் இருவரும் அமர்ந்து பேசினால் நன்றாக இருக்கும் என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியே கருத்து சொன்னார். அப்போது இது தொடர்பாக ஆளுநரும் தமிழ்நாடு முதலமைச்சரை அழைத்ததாகவும் தகவல்கள் வந்தன. அந்த நிலையில் ஆங்கில பத்திரிகை ஹிந்துவுக்கு அளித்த நேர்காணலில் ஸ்டாலின் இந்த விவகாரம் பற்றி கூறும்போது, சந்திப்பது என்பது ஒரு பிரச்சனை அல்ல, ஆளுநர் வந்து மனமாற்றம் பெற வேண்டும், அதுதான் பிரச்சனை என்று ஸ்டாலின் வெளிப்படையாக சொல்லியிருந்தார். இந்த நிலையில் இந்த வெள்ள நிவாரண பணிகளெல்லாம் நிறைவு பெற்ற பிறகு, முடித்த பிறகு வந்து சந்திப்பதாக முதலமைச்சர் திட்டமிட்டிருந்த நிலையில் இன்று டிசம்பர் 30ஆம் தேதி ஆளுநரை முதலமைச்சர் சந்தித்திருக்கிறார். அடுத்த வருடம், அதாவது அடுத்த மாதம், அடுத்த வருடம் ஜனவரியிலே அதாவது சட்டமன்ற கூட்டத்தொடர் புதிதாக தொடங்க இருக்கிறது. இந்த நிலையில் அதற்கு கடந்த ஜனவரி மாதம் இதுமாதிரி சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்தபோது ஆளுநர் உரையாற்ற வந்தபோது அங்கே நடந்த கலைபரங்கள் நாம் அறிவோம். தமிழ்நாடு அரசு தயாரித்து கொடுத்த உரையை சில விஷயங்களை சேர்த்தும் சில விஷயங்களை நீக்கியும் ஆளுநர் வாசிக்க அது பெரும் சர்ச்சையானது. ஆளுநர் சட்டமன்றத்தில் இருக்கும்போதே முதலமைச்சர் அவர் வாசித்த உரையை அவை குறிப்பிலிருந்து நீக்கி தமிழ்நாடு அரசு சார்பாக அவருக்கு அளிக்கப்பட்ட உரை, அவர் திருத்தி அளித்த உரை, அதை இந்த மன்றம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றினார். இது மிகப்பெரிய சர்ச்சையாகி ஆளுநர் சட்டமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்தார். இந்த ஒரு இதுவரை சட்டமன்றம் காணாத அந்த காட்சிகளை கடந்த ஜனவரி மாதம் நாம் பார்த்தோம். அதாவது 2023 தொடக்கத்திலே நாம் பார்த்தோம். மீண்டும் 2024 புதிய ஆண்டிலே சட்டமன்றம் தொடங்கும் போது மீண்டும் அதே பிரச்சனை அதை வந்துவிடக்கூடாது என்ற நோக்கத்திலும் ஆளுநரை இன்று முதலமைச்சர் சந்தித்திருக்கலாம் என்று அரசு தரப்பிலே கூறுகிறார்கள். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய நாம் தொடர்ந்து காத்திருப்போம். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.